நம்ம சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சீனியர் சீசன் 4 இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கு. இதுல இந்த வாரம் நடந்த மெகா ஆடிஷன்ஸ்ல நிறைய ஏழை திறமையான போட்டியாளர்கள் வந்து செமையா பாடி அசத்திருக்காங்க. அதுல மக்களை பெரிய அளவுல கவர்ந்த ஒருத்தர் தான் இசை ஞானி இளையராஜாவோட பக்தனா அவருடைய பெரிய ரசிகரான சிதம்பரத்தை சேர்ந்த பாலமுருகன். அவர் நம்மளுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனல்ல சில நாட்களுக்கு முன்னாடி இளையராஜாவுடைய பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டு இருந்தாரு. நம்ம ஜீ தமிழுடைய ஒரு முக்கியமான ரியாலிட்டி ஷோ தான் saregamapa. இதனுடைய சீனியர் சீசன் 4 இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்கி மெகா ஆடிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இது ஆங்கர் அர்ச்சனா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Vijayaprakash, Srinivas, Sandhavi, Swetha Mohan மற்றும் KS Ravikumar அவர்கள் நடுவர்களாக வந்திருக்காங்க. இந்த சீனியர் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான போட்டியாளர் தான் சிதம்பரத்தை சேர்ந்த பாலமுருகன். அவர் சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனல்ல இளையராஜா மற்றும் SPB பாடல் எடுத்து செமையா பாடி அசத்திருந்தாரு. அவர் இந்த வாரம் நடந்த Saregamapa Seniors 4 மெகா ஆடிஷனுக்கு அவருடைய அம்மாவோட வந்திருந்தாரு. அவருடைய அம்மா தான் அங்கிருந்த நடுவரிடையே என் பையனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தரணும்னு கேட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம பாலமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுவாகவே இளையராஜாவுடைய ரொம்ப பெரிய ரசிகன். அவர் இந்த மெகா ஆடிஷன்ல இளையராஜாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே மேடைக்கே ஓடி வந்து அவரை ரொம்பவே பாராட்ட, நாங்க பாடினா கூட இளையராஜா சாங்ல அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியை கொண்டு வர முடியாது, அவருடைய பெரிய ரசிகரா இருக்கிறதுனால தான் உங்களால இந்த அளவுக்கு பாட முடியும்னு சொல்லி அவர் ரொம்பவே பாராட்டி அவரை செலக்டும் பண்ணியிருந்தாங்க. இப்படி இந்த வாரம் நடந்த மெகா ஆடிஷன்ல ரொம்பவே அற்புதமா பாடி கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அவார்ட் வாங்கி செலக்ட் ஆன நம்ம பாலமுருகன் அவர்கள் இனி வரும் போட்டிகள்லயும் ரொம்பவே அற்புதமா பாடி வெற்றி பெறணுன்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து சாதாரண பாமரனா இருந்து இப்ப இந்த அளவுக்கு பாடி அசத்தி saregamapa ஷோ வரைக்கும் வந்திருக்க நம்ம பாலமுருகனை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் சரிகமபாவுடைய மெகா ஆடிஷன்ல பாடின போட்டியாளர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.